வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். எதிர்கால சந்ததியினருக்காக தண்ணீரை பாதுகாக்க வேண்டியது அவசியம். உலக தண்ணீர் தினத்தையொட்டி பிரதமர் narendramodi வலியுறுத்தல். நிலையான எதிர்காலத்திற்காக தண்ணீரை சேமிக்க அனைவரும் உறுதியேற்போம். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தல். கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி இரு மடங்காக அதிகரிப்பு. சர்வதேச நாணய நிதியம் தகவல். சென்னையில் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறையை மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வலியுறுத்தல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றம். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை வெகுவாக பாதிக்கும். முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாஜகவினர் கருப்பு கொடி போராட்டம். அண்டை மாநிலங்களிடம் தமிழகத்தின் உரிமைகளை முதலமைச்சர் விட்டுக் கொடுப்பதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு. தவறான நிர்வாகத்தை மறைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை கூட்டத்தை நடத்துகிறார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை விமர்சனம். தங்கள் நாட்டின் இறையாண்மையை மதித்தால் மட்டுமே அமெரிக்காவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை. கனடா பிரதமர் மார்க் கார்னி உறுதி. ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் கொல்கத்தாவில் இன்று தொடக்கம். முதல் போட்டியில் கொல்கத்தா பெங்களூரு அணிகள் மோதல். நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு உட்பட பத்து மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கை. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
விரிவான செய்திகள். குடிநீரை பாதுகாப்பதிலும் நிலையான வளர்ச்சியை ஊக்குவிப்பதிலும் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உலக தண்ணீர் தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தண்ணீர் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வீடியோவை வெளியிட்டுள்ளார். எதிர்கால சந்ததியினருக்காக தண்ணீரை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் எடுத்துரைத்தார். பீகார் மாநிலம் நிறுவப்பட்டதன் நூற்று பதிமூன்றாவது ஆண்டு நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் அம்மாநில மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பீகார் மக்கள் தங்கள் திறமை, உறுதிப்பாடு, கடின உழைப்பின் மூலம் வளமான இந்தியாவை உருவாக்குவதற்கு தொடர்ந்து பங்களிப்பார்கள் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் சிறந்த ஆளுமைகளின் புனித பூமி என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பீகார் தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்திய வரலாற்றை பெருமைப்படுத்திய அந்த மாநிலம் வளர்ச்சி பயணத்தின் முக்கியமான கட்டத்தை கடந்து செல்வதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் மரபுகளின் மையமாக இருந்து வரும் பீகாரின் விரிவான வளர்ச்சியை உறுதி செய்வதில் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறினார். எதிர்க்கட்சிகளின் ஊழல் குற்றச்சாட்டுகளை மூடி மறைக்கவே மொழி பிரச்சினையை அரசியலாக்குவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா விமர்சித்துள்ளார். மாநிலங்களவையில் பேசிய அவர், ஒவ்வொரு மொழியையும் தேசத்தின் மதிப்புமிக்கதாக மத்திய அரசு கருதுவதாக கூறியுள்ளார். சொந்த கருத்துக்களை திணிப்பதற்காக மொழியின் பெயரால் அரசியல் செய்து கொண்டிருப்போரின் பிரிவினைவாத எண்ணங்களை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று அமைச்சர் அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். ஊழலையும் நிர்வாக தவறுகளையும் மக்களிடத்தில் மறைக்க செய்து வரும் செயல்களை தமிழக மக்களிடம் அம்பலப்படுத்துவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
narendramodi सरकार ने राजभाषा विभाग के अंतर्गत भारतीय भाषा अनुभाग की स्थापना की है, जो सभी भारतीय भाषाओं को प्रचलन बढ़ाने के लिए काम करेगा। हर भाषा को और सबका हिंदी और अंग्रेजी से अनुवाद के ऐप बने। और मैं एक बात घोषणा करना चाहता हूं मान्यवर, कि ये दिसंबर के बाद मैं हर राज्य में किसी भी नागरिक हो, मुख्यमंत्री हो, मंत्री हो, सांसद हो, उसके साथ उसकी भाषा में ही पत्र व्यवहार करने वाला हूं। ये स्थिति आ।
உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு மத்திய ஜல் சக்தி அமைச்சர் சி ஆர் பாட்டீல் நாடு தழுவிய மழைநீர் சேகரிப்பு இயக்கத்தை தொடங்கி வைத்தார். ஹரியானா மாநிலம் பஞ்ச்குலாவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் நயாப் சிங் சைனி, மாநில நீர்வளத்துறை அமைச்சர் ஸ்ருதி சௌத்ரி ஆகியோர் கலந்து கொண்டனர். மத்திய மாநில அரசின் முயற்சியோடு தொடங்கப்பட்டுள்ள இந்த இயக்கம் நீர் பாதுகாப்பு, மழைநீர் சேகரிப்பு மற்றும் நிலத்தடி நீர்வளம் அதிகரிப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. தொடர்ந்து தண்ணீர் பாதுகாப்பு குறித்த ஓவியம் மற்றும் சிற்ப கண்காட்சியை மத்திய அமைச்சர் தொடங்கி வைத்தார். முதலமைச்சரின் மழைநீர் சேகரிப்பு மக்கள் இயக்கம் மற்றும் ஹரியானாவிற்கான மின்னணு நீர்வள வரைபடத்தையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். மேலும் நீர் பாதுகாப்பில் சிறந்து விளங்கிய தனிநபர்கள், தொழிற்சாலைகள், கிராமங்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுக்கு மத்திய அமைச்சர் விருதுகள் வழங்கி கௌரவித்தார். வளர்ச்சியடைந்த பாரதம் மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக தண்ணீரை சேமிக்க நாம் அனைவரும் உறுதியேற்போம் என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். உலக தண்ணீர் தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் ஜல் ஜீவன் இயக்கம் உள்ளிட்ட முன்னெடுப்புகள் மூலம் தண்ணீரை பாதுகாக்க இந்தியா உறுதி பூண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். விலை மதிப்பற்ற இந்த இயற்கை வளத்தை பாதுகாப்பதன் அவசியத்தை உலக தண்ணீர் தினம் நமக்கு நினைவுபடுத்துவதாகவும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கடந்த பத்தாண்டுகளில் இந்தியாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி இரு மடங்காக அதிகரித்திருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி, ஜப்பான் ஆகியவற்றிற்கு அடுத்தபடியாக உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா தற்போது திகழ்வதாக கூறப்பட்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சியில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா விரைவில் முன்னேறும் எனவும் அந்த அமைப்பு நம்பிக்கை தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இரண்டு புள்ளி ஒன்று டிரில்லியன் டாலராக இருந்த இந்தியாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்கு புள்ளி மூன்று டிரில்லியன் டாலராக அதிகரித்திருப்பதாகவும் இதன் மூலம் வளர்ச்சி நூற்று ஐந்து சதவீதம் உயர்ந்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி அறுபத்தி ஆறு சதவீதமும் சீனாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி நாற்பத்தி நான்கு சதவீதமும் அதிகரித்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
ஆனால் அண்ணா ஒரு பெரிய ட்ரூ டெமோக்ராட். அவர் காமராஜர் ரொம்ப விரும்புவார்.
ஓகே.
அவர் காமராஜர் தோத்ததுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாராம்.
ம் ம் ம். கஷ்டப்பட்டார்,
அறுபத்தேழில் காமராஜர் தோத்ததுக்கு அண்ணா ரொம்ப வருத்தப்பட்டாராம்.
வருத்தப்பட்டிருக்காரு.
அவன்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சவன் ஆயிட்டான். அது இப்போ இப்படி தானே சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ ஆக்சுவலாக வேலை செய்யணும் ஜனங்களுக்கு.
ம் ம்.
வேலை செய்தால் தான் மக்கள் மனசில் நிற்கும், ஓட்டு போடுவாங்க.
மன்மோகன் சிங் மாதிரி ஒரு அப்பழுக்கற்ற ஒரு லீடரை பார்க்க முடியாது.
அற்ற ஒரு லீடரை பார்க்க பார்க்க முடியாது. ஓகே.
அப்பழுக்கற்ற லீடர் யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்
நாட்டினுடைய முன்னேற்றம் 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 அப்படிதான் காங்கிரஸினுடைய கொள்கையே.
ம்
மக்கள் நல்லா இருக்கணும் போகணும்னு. ஆனால் அதை otherwise Modi also is good leader.
ம்
But இது ஒன்று தான் தப்பு.
செய்திகள் தொடர்கின்றன. சென்னை ஆளுநர் மாளிகையில் உள்ள பாரதியார் மண்டபத்தில் நடைபெற்று வரும் பீகார் மாநில பாரம்பரிய கலாச்சார கண்காட்சியினை ஆளுநர் ஆர் என் ரவி தொடங்கி வைத்தார். பீகார் மாநிலம் நிறுவப்பட்டதின் நூற்று பதிமூன்றாவது ஆண்டு நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கண்காட்சியினை தொடங்கி வைத்த ஆளுநர் ரவி காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள பீகார் மாநில கைவினைப் பொருட்களை பார்வையிட்டார். அதற்கான விளக்கங்களையும் பின்னணியினையும் கேட்டறிந்தார். கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்த பலகையில் வண்ணம் தீட்டி மகிழ்ந்ததுடன் அங்கிருந்த பாடகர்கள் குழுவினருடன் இணைந்து பாட்டு பாடி அவர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
आपको बचपन की याद।
மாநில மக்கள் தொகைக்கு ஏற்ப தொகுதி மறுசீரமைப்பு செய்யக்கூடாது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் உட்பட ஏழு மாநிலங்களை சேர்ந்த அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நியாயமான முறையில் தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியே இந்த கூட்டம் நடைபெறுவதாக கூறினார். நாடாளுமன்றத்தில் மக்கள் பிரதிநிதிகள் குறைந்தால் எதிர்க்கட்சிகள் கருத்துக்களை வெளிப்படுத்தும் வலிமை குறையும் என்றார். தொகுதி மறுசீரமைப்பால் தமிழகம் ஆறு முதல் பத்து நாடாளுமன்ற தொகுதிகளை இழக்க நேரிடும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
இந்த கூட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த நாடாளுமன்ற தொகுதி வரையறையை மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே நேரத்தில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற மத்திய அரசின் உத்தரவை வெற்றிகரமாக செயல்படுத்தி மக்கள் தொகையை குறைத்த மாநிலங்கள் தண்டிக்கப்பட்டுவிடக் கூடாது எனவும் இதற்கு ஏதுவாக மத்திய அரசு சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பன்முகத்தன்மையே இந்தியாவின் பலம் என
மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு என்பது நம்மை போன்ற மாநிலங்களை வெகுவாக பாதிக்கப் போகிறது. மக்கள் தொகையை பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் மூலமாக கட்டுப்படுத்திய நம்மை போன்ற மாநிலங்கள் அதன் காரணமாக நாடாளுமன்ற தொகுதியின் எண்ணிக்கையில் நமது பிரதிநிதித்துவத்தை அதிகம் இழக்க நேரிடும். எனவேதான் இதனை நாம் கடுமையாக ஆணித்தரமாக எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம்.
பன்முகத்தன்மையே இந்தியாவின் பலம் என கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். சென்னையில் திமுக சார்பில் நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்பு குறித்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்த விவகாரம் தொடர்பாக மாநிலங்களுடன் மத்திய அரசு அர்த்தமுள்ள பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும் என்றும், தொகுதி மறுசீரமைப்பு எண்ணிக்கை மட்டுமல்ல இந்தியாவின் ஆன்மா சம்பந்தப்பட்ட விஷயம் என்றும், அதனால் இந்த விவகாரம் குறித்து தெளிவுபடுத்த வேண்டியது மத்திய அரசின் கடமை என்றும் குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக தெலங்கானா சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டுவரப்படும் என தெரிவித்தார். சென்னையில் திமுக நடத்திய தொகுதி மறுசீரமைப்பு விவகார ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமாருக்கு எதிராக தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் அவரது கட்சியினர் கருப்பு கொடி போராட்டம் நடத்தினர். அண்ணாமலை இல்லம் அருகே நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பாஜகவினர் கருப்பு சட்டை அணிந்து கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, மற்ற மாநிலங்களுக்கு தமிழகத்தின் உரிமைகளை விட்டுக் கொடுத்ததற்காக திமுகவுக்கு எதிராக பாஜக கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தியுள்ளதாக கூறினார்.
தமிழக மக்களுடைய உரிமையை தொடர்ந்து விட்டுக் கொடுத்து கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுகவினுடைய ஆட்சியில உரிமையெல்லாம் விட்டுக் கொடுத்து இவர்களுக்கு அரசியல் லாபம் வர வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்ட் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு, காங்கிரஸ் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு நம்முடைய உரிமைகள்லாம் விட்டுக் கொடுத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்.
மேகதாது அணையை கட்டியே தீர்வோம் என கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் கூறி வருவதாகவும், கர்நாடக எல்லையிலிருந்து ஓசூர் வரை மெட்ரோ ரயில் பாதை அமைக்க கர்நாடக அரசு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அண்டை மாநிலங்களுக்கு செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழக பிரச்சினைகளை அம்மாநில தலைவர்களிடம் எழுப்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது முதல்வர்களை அழைத்து தொகுதி மறுசீரமைப்பு என நாடகமாடுவதாக அவர் தெரிவித்தார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் மொழி விவகாரம் தொடர்பான பேச்சு திமுகவின் இரட்டை நிலைப்பாட்டை தெளிவாக அம்பலப்படுத்தியுள்ளதாக தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாஜகவினர் கருப்பு கொடி போராட்டம் நடத்தினர். சென்னையில் உள்ள அவரது வீட்டின் முன்பு நடைபெற்ற திமுகவுக்கு எதிரான கருப்பு கொடி போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழிசை சவுந்தரராஜன், தவறான நிர்வாகத்தை மறைக்க தொகுதி சீரமைப்பு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியதாக விமர்சித்தார்.
மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக இந்த தொகுதி வரையறையினால் தமிழ்நாடு எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது என்று சொன்ன பின்பும் அனைத்து அவர்களுக்கு வேண்டிய மாநிலத்தின் முதலமைச்சர்களை கூட்டி இன்னைக்கு ஒரு கூட்டத்தை கூட்டுகிறார்கள். தமிழக முதலமைச்சர் தங்களது தோல்வியை மறைப்பதற்கு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்.
திமுக அரசை கண்டித்து மொடக்குறிச்சியில் உள்ள அவரது வீட்டின் முன்பு பாஜக எம் எல் ஏ சரஸ்வதி கருப்பு கொடியேந்தி போராட்டம் நடத்தினார். மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு குறித்து எந்த தகவலையும் தெரிவிக்காத நிலையில் மக்களை திசை திருப்ப திமுக அரசு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியதாக குற்றம் சாட்டினார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள தமது வீட்டு வாசலில் கருப்பு கொடியேற்றி போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் பின்னர் செய்தியாளர்களிடம் அளித்த பேட்டியில், தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்தால் திமுக அரசுக்கு பாதகமான நிலை ஏற்படும் என்றார். தேர்தலுக்கு இன்னும் காலம் உள்ளதால் சூழல் மாறும் வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
பினராயி விஜயனையும் கர்நாடக முதலமைச்சர் சிவகுமாரையும் அழைத்து இன்றைக்கு ஒரு கூட்டம் நடத்த இருக்கிறார்கள். அந்த கூட்டத்துக்கு எதிர்ப்பாக பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் நாங்கள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று கருப்பு கொடி.
முல்லை பெரியாறு அணையை தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் தலைமையிலான புதிய கண்காணிப்பு குழு ஆய்வு செய்துள்ளது.
உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பு தொடர்பாக புதிய கண்காணிப்பு குழுவை மத்திய அரசு நியமித்துள்ளது. இதில் தமிழ்நாடு அரசு சார்பில் நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் மங்கத்ராம் சர்மா, காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். முல்லை பெரியாறு அணைக்கு சென்ற இந்த குழுவினர் அங்கு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பேபி அணை, கேலரிகள், மதகுகள், சுரங்கப்பாதை, நீர்க்கசிவு உள்ளிட்டவை குறித்து ஆய்வு செய்ய உள்ளனர். தொடர்ந்து குமிளி அருகே உள்ள கண்காணிப்பு குழு அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத் துறையின் சார்பில் வளர்ச்சியடைந்த பாரதம் இளையோர் நாடாளுமன்றம் என்ற தலைப்பில் குறும்பட போட்டி நடைபெற்றது. சென்னை லயோலா கல்லூரியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நேரு யுவகேந்திரா மாநில இயக்குநர் செந்தில்குமார், நாட்டு நலப்பணித்திட்ட மாநில இயக்குநர் சாமுவேல் செல்லையா, பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் இயக்குநர் அருண்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து கலந்து கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்டுவதற்கான வழிமுறைகளை பிரதிபலிக்கும் வகையில் குறும்படம் தயாரித்திருந்தனர். இந்த வீடியோ குறும்பட நிகழ்ச்சியில் வெற்றி பெறும் பத்து பேர் மாநில அளவில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த போட்டி மூலம் தேசத்தின் வளர்ச்சிக்கு பங்காற்ற முடிந்ததாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். அடுத்து வருவது மாநில செய்திகள். நமது தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு மின்சாரம் உள்ளதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்தார். கோவை நவ இந்தியா பகுதியில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரம் மெகாவாட் பேட்டரி ஸ்டோரேஜ் திட்டம் தமிழக மின்சார வாரியத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் மின்சார பழுதை சரி செய்ய போதிய அளவில் ஆட்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழக அரசும் காவல்துறையும் குற்றங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் நான்கு கொலைகள் நடப்பதாக மாநில குற்ற ஆவண காப்பகம் தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் முந்தைய ஆட்சியை காட்டிலும் திமுக ஆட்சியில் கொலைகள் அதிகமாக நடந்திருப்பதாக தெரிவித்தார். தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல், சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை பொதுமக்களிடமிருந்து மறைப்பதற்காகவே திமுக அரசு பாஜக மீது குற்றம் சுமத்தி வருகிறது என்று பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் தெரிவித்தார். டாஸ்மாக் ஊழலை கண்டித்து பாஜக சார்பில் கருப்பு கொடி காட்டும் நிகழ்வு தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. இதில் கே பி ராமலிங்கம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள தமது வீட்டின் முன்பு கருப்பு சட்டை அணிந்து கருப்பு கொடி ஏந்தி டாஸ்மாக் ஊழல் குறித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டாஸ்மாக் மூலம் இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள பாக்கம்பாடி வனப்பகுதியில் வனக்காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது வனத்துறையினரை பார்த்த மூன்று பேர் துப்பாக்கியுடன் தப்பிச் சென்றனர். வனத்துறையினர் அவர்களை சுற்றி வளைத்து பிடிக்கவே அதில் ஒருவர் வனக்காவலர் வேல்முருகனை காலில் துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டார். தேடுதல் வேட்டையில் ஒருவர் மட்டும் பிடிபட்ட நிலையில் அவரிடம் விசாரணை நடைபெறுகிறது. காயமடைந்த வனக்காவலர் வேல்முருகன் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அரியலூர் மாவட்டம் திருமானூரில் மாசி மகத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் பல்வேறு பகுதிகளிலிருந்து அறுநூறு காளைகள் மற்றும் நானூறு மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கும் காளைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியை முன்னிட்டு மருத்துவ குழுவினர் மற்றும் காவல்துறையினர் பணியில் ஈடுபட்டிருந்தனர். சென்னை சென்ட்ரல் போத்தனூர் இடையே ரம்ஜான் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி வரும் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு சென்னையிலிருந்து புறப்படும் ரயில் மறுநாள் காலை ஒன்பது மணிக்கு போத்தனூரை அடைகிறது. இதேபோல் மறுமார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் காலை எட்டு இருபது மணிக்கு சென்னையை அடைகிறது. நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவனின் வாக்குக்கு இணங்க தண்ணீரின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு முதல் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி உலக தண்ணீர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
தண்ணீர் தினம். நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவனின் வாக்கிற்கு இணங்க தண்ணீரின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு முதல் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி உலக தண்ணீர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாள்தோறும் ஏற்படும் தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் தண்ணீர் சிக்கனத்தை வலியுறுத்தும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் இந்நாளில் நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் தண்ணீர் தினம் கொண்டாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் கூட ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறை பெரும் சவாலாக உள்ளது. கோடை காலத்தை கடந்து வருவதற்குள் மனிதர்களும் விலங்குகளும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இந்த நிலைமையை மாற்றுவதற்கான கடமை நம் ஒவ்வொருவருக்கும் உள்ளது என்பதை அனைவரும் உணர வேண்டும். வீணாகும் தண்ணீரை பாதுகாப்பதில் அரசுடன் பொதுமக்களும் கைகோர்க்க வேண்டும். விவசாயத்தை பெரிதும் நம்பியுள்ள தருமபுரி மாவட்டத்தில் விவசாயிகள் நுண்ணீர் மற்றும் சொட்டு நீர் பாசன முறைகளை அதிக அளவில் பயன்படுத்தி தண்ணீர் சிக்கனத்தை உணர்ந்துள்ளனர் என்பது இந்த உலக தண்ணீர் தினத்தில் சற்று ஆறுதலாக உள்ளது. நீர்நிலைகளை பாதுகாப்பதோடு மட்டுமின்றி அவற்றில் கழிவுகளையும் குப்பைகளையும் கொட்டாமல் பார்த்துக் கொள்வதும் நமது கடமை என உணர வேண்டும். டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தழகியா போணுச்சு.
நன்றாக படித்த மாணவர்களை பாராட்டுவார்கள், பரிசு வழங்குவார்கள். இதற்கு மாறாக தூத்துக்குடியில் நன்றாக படித்த அரசு பள்ளி மாணவர்கள் விமானத்தில் சென்னைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதன் பின்னணி குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கிறார் திருவள்ளுவர். அழிவில்லாத செல்வம் கல்வியே. தூத்துக்குடி அருகிலுள்ள பண்டாரம்பட்டி அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக நெல்சன் பொன்ராஜ் பணியாற்றி வருகிறார். இவரிடம் படிக்கும் மாணவர்கள் நாள்தோறும் நமது பள்ளிக்கு மேல் விமானம் பறந்து செல்கிறது, பள்ளிக்கு அருகில் ரயில் செல்கிறது, ஆனால் எங்களால் அதில் செல்ல முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளனர். ஏழை மாணவர்களான இந்த மாணவர்களின் கேள்வி ஆசிரியரை மிகவும் நெகிழச் செய்தது. சிறப்பாக படித்து நல்ல மதிப்பெண் எடுத்தால் நான் உங்களை விமானத்தில் கூட்டி செல்கிறேன், ரயிலில் அழைத்து செல்கிறேன் என தலைமை ஆசிரியர் மாணவர்களுக்கு உறுதி அளித்தார். இன்று அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் பத்து பேர், முன்னாள் மாணவர்கள் ஏழு பேர், பெற்றோர்கள் உட்பட இருபது பேரை தனது சொந்த செலவில் தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்து சென்றார். சிறப்பாக படித்து நல்ல மதிப்பெண் எடுத்தால் ரயில் பயணம், விமான பயணம் அனைத்துமே எளிதாக கிடைக்கும் என்பதை மாணவர்களுக்கு விளக்கும் வகையில் ஆசிரியர் செய்துள்ள இந்த காரியம் மாணவர்களை மிகவும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. மாணவ மாணவியர்கள் இது குறித்து தெரிவித்ததாவது.
எங்க பாடத்துல வந்துட்டு விமானம்லாம் வந்திருக்கு. அதனால நாங்க சார்கிட்ட கேட்டோம். எங்க சார் வந்துட்டு விமானத்துல உங்களை வந்து ஃப்ரீயா கூட்டு போறேன்னு சொன்னாங்க. எங்களுக்கு விமானத்துல பறக்க ரொம்ப ஆசையா இருந்துச்சு. என் கூட இருபது பேர் வராங்க. அந்த இருபது பேர்த்தையும் சார் ஃப்ரீயா தான் கூட்டு போறாங்க. சுத்தி பார்க்கறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
தங்கள் நாட்டின் இறையாண்மையை மதித்தால் மட்டுமே அமெரிக்காவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். கனடா தலைநகர் ஒட்டாவாவில் உள்ள கனடிய போர் அருங்காட்சியகத்தில் கனடாவின் மாகாண தலைவர்களை சந்தித்த கார்னி வர்த்தக போரால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் வணிகங்களுக்கு நிவாரண உதவிகளை அறிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிச்சயமாக கனடாவின் இறையாண்மையை மதிப்பார் என்றார். ஏனெனில் ட்ரம்பின் வர்த்தக போரால் அமெரிக்கர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் அதனால் அவர் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் கார்னி குறிப்பிட்டார். பதினெட்டாவது I P L cricket தொடர் கொல்கத்தாவில் இன்று தொடங்குகிறது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் உட்பட பத்து அணிகள் பங்கேற்கின்றன. குரூப் ஏ பிரிவில் சென்னை, பெங்களூரு, ராஜஸ்தான், கொல்கத்தா அணிகள் இடம்பெற்றுள்ளன. குரூப் பி பிரிவில் மும்பை, குஜராத், தில்லி, ஹைதராபாத், லக்னோ அணிகள் இடம்பெற்றுள்ளன. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெறும் தொடக்க நிகழ்ச்சியை தொடர்ந்து முதல் போட்டியில் கொல்கத்தா, பெங்களூரு அணிகள் மோதுகின்றன.
நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல் பகுதியிலிருந்து தென் தமிழகம் வரை நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டியது. குறிப்பாக பாளையங்கோட்டை, வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மணிமுத்தாறு, அகத்தியர் அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் அங்கு சூழல் சுற்றுலா செல்ல வனத்துறை தடை விதித்துள்ளது. இதேபோல் தஞ்சாவூர் மாவட்டத்தில் விளார், நாஞ்சிக்கோட்டை, வல்லம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.